Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ரவா லட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரியாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் 1 கப் ஃப்ரெஷ்ஷான துருவின தேங்காய் சேர்த்திக்கலாம். மிதமான சூட்டில் வச்சே தேங்காவை வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் கடையில் டெசிகேட்டட் கோகனட் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிடலாம். மிதமான சூட்லேயே தேங்காயில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாமே நல்லா வறுப்பட்டு எடுத்தாச்சு. தேங்காவும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே பேனில் 1/4 கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகுன உடனே 15 முந்திரி பருப்பு, 10 கருப்பு திராட்சை. மிதமான சூட்டில் வச்சு முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வறுப்பட்டுக்கணும். இதே நெய்யில் 1 கப் அளவுக்கு ரவா போட்டுக்கலாம். மிதமான சூட்லேயே ரவாவை நல்லா வறுத்து எடுக்கணும். ரவா நெய்யில் வறுக்க வறுக்க நல்ல ஒரு வாசனை வரும். ரவாவோட கலர் இதே போல தான் இருக்கணும், மாறக்கூடாது. ரவாவும் நல்லா வறுபட்டுருச்சு. ரவாவை வேறொரு அகலமான பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். அதே பேனில் எந்த கப்பில் ரவா அளந்தோமோ அதே கப்பில் 3/4 கப் சர்க்கரை போட்டுட்டு 1/4 கப் தண்ணி ஊற்றி சர்க்கரையை நல்லா சர்க்கரை பாகு போல் காய்ச்சி எடுத்துக்கணும். சர்க்கரை கம்பி பதம் வரணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக பிசுபிசுப்பு தன்மைக்கும் ஒரு கம்பி பதம் தன்மைக்கும் நடுவில் இருந்தாவே போதுமானதாக இருக்கும். அப்போ தான் ரவா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிட்டு பிரியாமல் இருக்கும். அந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதுமானதாக இருக்கும். சர்க்கரை பாகு இது போல் செக் பண்ணும்போது கம்பி பதம் வரக்கூடாது, ஆனால் நல்ல கெட்டியான பிசுபிசுப்பு தன்மை இருக்கணும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு சர்க்கரை பாகில் 2 table spoon rose milk essence ஊற்றி நல்லா கலந்துட்டரலாம். இது ஆப்ஷனல் தான். வறுத்து வச்சிருந்த ரவாவில் 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், வறுத்து வச்சிருந்த டெசிகேட்டட் கோகனட்டில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன்.
காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு, எல்லாம் முடிச்சுட்டு.
இதில் ரெடி பண்ணி வச்சிருந்த சர்க்கரை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரவாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். எப்பவும் போல் ஒரே மாதிரியாக ரவா லட்டு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாமேன்னு ட்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பிங்க் கலரில் இருந்தது அப்படின்னா எல்லாருமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான்.
ஒரு முறை ரவாவை நல்லா கலந்துட்டுட்டு மீதி உள்ள எல்லா சுகர் சிரப்பையுமே ரவால போட்டு கலந்துட்டுறலாம். சுகர் சிரப் மீதி ஆகாது, கரெக்டான ரேஷியோவில் எடுத்துருக்கறனால. ரவாவை சர்க்கரை பாகோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கலர் அட்ராக்டிவாக வேணும் அப்படின்னா லட்டு பார்க்கும்போதே நல்லா டெம்டிங்காக இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த கலர் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றி சர்க்கரை பாகை ரெடி பண்ணியிருக்கிறதுனால ரவா லட்டு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். சர்க்கரை பாகை ரவாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டாச்சு. நல்லா கெட்டியாக இருக்குது. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை எந்த சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரவா எடுத்து எப்பவும் போலவே உருண்டை பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். நான் ஒரு மீடியம் சைஸ் ரவா லட்டு தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக ரவா எடுத்து நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்க போகிறேன். உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால லைட்டாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறின பிறகு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். ரொம்ப கல் மாதிரியும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல பதத்தில் இருக்கும். இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்க்கும்போது நமக்கும் எப்பவும் ஒரே மாதிரி சமைச்சு சமைச்சு போர் அடிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யும்போது சமையலும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது போல் இருக்கும். எல்லா ரவாவுமே உருண்டை பிடிச்சி எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக வறுத்து வச்சிருந்த டெசிகேட்டட் கோகனட்டில் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டைகளாக இது போல் தேங்காயில் ரோல் பண்ணி எடுக்கும்போது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டில் இருக்கும். எப்போவுமே ரவா லட்டு செய்கிற டேஸ்ட்டை விட இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். எல்லா லட்டுலையுமே நான் இது போல் தேங்காவை கோட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா யம்மியாக இருக்குன்னு. அதே போல் சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே எப்பவும் ஒரே மாதிரியாக ரவா லட்டு செய்யாமல் இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.